ஏழு மாத கர்ப்பிணி என்று கூட பாராமல் இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டாவை தாக்கிய madhampatty rangaraj. இரண்டாவது மனைவியை கழட்டிவிட்டு முதல் மனைவியுடன் கைகோர்த்த சமையல்காரர். உண்மையில் இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி joy crizilda அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட் கீழே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ் அப்படின்னு இருக்கு. இதை பார்த்ததற்கு பிறகுதான் தெரியுது எல்லாருக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு காஸ்டியூம் டிசைனர் joy crizilda கூட இரண்டாவது திருமணம் ஆகியிருக்கு அப்படின்றது. இரண்டாவது திருமணமா? அப்ப யாருக்கு இரண்டாவது திருமணம் அப்படின்னு பார்த்தா ஜாய் கிரிசில்டாவும் இது இரண்டாவது திருமணம் தான், மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் இது இரண்டாவது திருமணம் தான். ஆனா இதுல என்ன ட்விஸ்ட்னா, joy crizilda விவாகரத்து பெற்றவங்க. ஆனா madhampatty rangaraj அவருடைய முதல் மனைவி கிட்ட இருந்து இன்னும் எந்த ஒரு விவாகரத்தும் பெறல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம மாதம்பட்டியினுடைய முதல் மனைவி வழக்கறிஞர், இவங்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில இந்த போஸ்ட் சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. ஒரு சமையல்காரர், நடிகர், இவர் இப்படி பண்றாரே அப்படின்னு பல செய்திகள் மாதம்பட்டி ரங்கராஜ குறித்து வந்தது. இதுல முக்கியமான செய்தி என்னன்னா, madhampatty rangaraj மூணு மாசத்துக்கு ஒரு பெண் கூட இருப்பாரு, அவங்களுக்கு செட்டில் பண்ணதற்கு பிறகு அடுத்த பெண்ணுக்கு இவர் தாவிடுவாரு. அந்த மாதிரி தான் ஜாய் கிரிசில்டாவையும் இவர் வச்சிட்டு இருந்தாரு. பட் இவங்க பிரெக்னன்ட் ஆனதுனால எப்படி ப-, பத்தோட பதினொன்னா நம்மளையும் madhampatty rangaraj ஆக்கிர போறாரு அப்படின்னு இவங்க அவங்களுடைய எல்லா ஆதாரங்களையும் சோசியல் மீடியால போட்டு மாதம்பட்டி ரங்கராஜ வசமா சிக்க வச்சுட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை. அஹ் இந்த நிலையில இவங்க, அஹ், மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிரிசில்டாவை எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் joy crizilda அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒண்ணு ஒண்ணா போட்டுட்டு வந்தாங்க. இப்ப ரீசெண்டா கூட இவங்க ரெண்டு பேரும் லிப்லாக் பண்ண புகைப்படங்களெல்லாம் வீடியோவா எடிட் பண்ணி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போட்டிருந்தாங்க. இதை எல்லாரும் பார்த்திருப்போம். ஓகே, ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படின்னு தான் பாக்குறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுது. ஆனா இங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். இந்த ட்விஸ்டுக்கு எங்க ஆரம்ப புள்ளி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜும் அவருடைய முதல் மனைவி ஸ்ருதி ரங்கராஜும் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. இதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் மூஞ்ச திருப்பிட்டு தனித்தனியா தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாலுமே கூட ஒரு நொடி கூட ரெண்டு பேருமே அவங்களுடைய முகத்தை பாத்துக்கல அப்படின்றது வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நிலையில தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட madhampatty rangaraj வேற கார்ல வந்ததாகவும் ஸ்ருதியும் வேற வெஹிக்கல்ல வந்ததாகவும் செய்திகள்லாம் பரவலா பேசப்பட்டு வந்துச்சு. இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் shruti rangaraj கூட போனீங்க அப்படின்னு joy crizilda கேட்டிருக்காங்க. அவரு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. madhampatty rangaraj சைட்ல இருந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல போல. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவரு ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஜட்ஜா இருக்கார் இல்லையா ஒரு நிகழ்ச்சிக்கு, அந்த நிகழ்ச்சியோட நிறுவனத்திற்கே போயிட்டு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க, அதற்கு madhampatty rangaraj இவங்க ஏழு மாத கர்ப்பிணி அப்படின்னு கூட பார்க்காம joy crizildaவை தாக்கி இருக்காரு. தாக்கி இவங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியும் இருக்காரு அப்படின்னு joy crizilda தரப்புல இருந்து சொல்லப்படுது. பிறகு இவங்க எல்லாத்தையும் வெறுத்த joy crizilda இப்ப வேப்பேரி காவல் ஆணையரகத்துல கம்ப்ளைண்ட் ஒண்ணு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்ல சென்னையில இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல வச்சு என்னை திருமணம் பண்ண madhampatty rangaraj இப்ப என் கூட வாழ மறுக்கிறாரு, என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு தெளிவா அந்த கம்ப்ளைண்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏழு மாதம் இப்ப கர்ப்பமா இருக்கேன், என்னை கர்ப்பிணி ஆக்கிட்டு இப்ப என் கூட இவர் வாழ மாட்டேன்னு சொல்றாரு, எனக்கு ஒரு நீதி வேணும், அது மட்டும் இல்லாம இவர் என் கூட வாழ வைக்கணும், அது மட்டும் இல்லாம என்னை தாக்குனதுக்கு இவர் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் இந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு நிலையில தான் madhampatty rangaraj இது குறித்து எந்த ஒரு வாயும் திறக்கல. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே madhampatty rangaraj இந்த joy crizilda விவகாரத்துல எந்த ஒரு பதிலும் சொல்லல. இத பத்தி எங்கேயும் சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், எந்த ஒரு சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், இது குறித்து எதுவுமே அவர் பேசல அப்படின்றதான் குறிப்பிடத்தக்கது. joy crizilda மட்டும்தான் இப்ப வரைக்கும் இவங்க திருமணமான புகைப்படங்களையோ இல்ல இவங்களுடைய போட்டோஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்காங்க, டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இந்த சைடு madhampatty rangaraja இருக்கட்டும், அவருடைய முதல் மனைவி shruti rangaraja இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இதை பத்தி எங்கேயுமே பேசலங்க. இப்ப சோசியல் மீடியால நெட்டிசன்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, முதல்ல madhampatty rangaraj முதல் மனைவியை விவாகரத்து பண்ண பிறகுதான் இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கணும். முதல் மனைவியை விவாகரத்தே பண்ணல, அப்ப இந்த திருமணமே செல்லுபடி ஆகாது, சட்டப்படி அதான் உண்மை. அப்ப joy crizildaக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது madhampatty rangaraja சொந்தம் கொண்டாடுறதுக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்களுக்கு உரிமை இருக்கோ இல்லையோ, ஏழு மாத கர்ப்பிணியை எப்படி தாக்கலாம், இவரு விருப்பப்பட்டு தானே போயிருப்பாரு, இவங்களும் விருப்பப்பட்டு தானே இருந்திருப்பாங்க. இப்ப இவங்க ஏழு மாதம் கர்ப்பமா இருக்காங்க, இருந்தாலும் கூட இவர் எப்படி இவங்களை தாக்கி இருக்கலாம், இவங்க கூட வாழ மாட்டேன்னு சொல்லலாம் அப்படின்னு joy crizildaக்கு சப்போர்ட் பண்றவங்க ஒரு பக்கம். இப்ப joy crizilda ஒரு புகார் கொடுத்திருக்கிற நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்ற எல்லாமே விசாரணையோட முடிவுலதான் நமக்கு தெரிய வரும். joy crizilda பத்தி இப்பயாச்சும் madhampatty rangaraj வாயை திறப்பாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.